ஹாய் வீவர்ஸ், நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் சினிமா பற்றின செய்திகளை சொல்ல போகிறது நான் தான். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சன் பிக்சர்ஸ் இவர்களுடைய தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இவர்களுடைய இயக்கத்தில் உருவாகிட்டு இருக்க படம் தான் கூலி. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னு சொல்றதோட ஹீரோவை நடிக்கிறாங்க. ஒவ்வொரு போஸ்டராக வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு தேவா அப்படின்ற பேர், அதாவது இந்த கதாபாத்திரத்துல இந்த படத்துல இருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐமேக்ஸ் வடிவில் வந்து இந்த படத்தை வெளியிட போறாங்க. அனிருத் அவர்கள் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க அப்படின்றனால இன்னமும் எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஐஷா மால்வியா அவர்கள் வெஸ்டர்ன் டைப்ல சூப்பர்வான ஒரு சாரீ வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த சாரீ அப்படின்னு சொல்றதோட அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல ரொம்பவே அழகா இருந்துச்சு. அந்த பிளவுஸ் டைப்லாம் ஸ்டோன்லாம் வந்து வச்சு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவங்களோட ஃபேமிலியோட எடுத்த பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ அது உங்களுக்காக. பேட்டர் அப் அப்படின்ற ஒரு சாங் வந்து நம்ம முன்னாடியே கேட்டிருப்போம். அது சூப்பர் ஹிட் சாங். அந்த சாங்ல நடித்த பிரபுதேவா அவர்கள் சாங்ல நடிச்சாங்க அப்படின்றதோட செம்மையா டான்ஸ் ஆடியிருப்பாங்க. அதே பிரபுதேவா அவர்கள் இப்போ ஒரு படம் நடிக்கிறாங்க. அந்த படத்தோட பேரும் அந்த பாட்டுல இருந்த வரிகள் தான் பேட்டர் அப் அப்படின்ற ஒரு வரிகள் தான். இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு சீனு அவர்கள். சீனு வந்து ஜிபூட்டி, திரு அப்படின்னு சூப்பர் ஹிட் மலையாள படங்களை கொடுத்த ஒரு இயக்குனர். இவர் வந்து இந்த தமிழ் படத்தை முதல் முதலா வந்து இயக்கியிருக்காங்க. ஸோ இதில் இமான் அவர்கள் வந்து இசையமைச்சிருக்காங்க. அதனால பாட்டு ரிப்பீட்டு அப்படின்ட்டு செம்ம ஹிட்ல செம்மையா கொடுக்க போறாங்க அப்படின்ட்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்றது ரசிகர்களுக்கு எல்லாருமே வந்து கொண்டாடக்கூடிய விஷயம். கீர்த்தி சுரேஷ் அவர்கள் மேட்ச் வந்து பார்க்க போயிருக்காங்க போல. அங்கே எடுத்த பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது கீழே ஹேஷ்டேக்ல பிஃபோர் the match அப்படின்ற மாதிரியான ஹேஷ்டேக்லாம் கொடுத்து ரொம்பவே ஹாப்பியாக பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை உங்களுக்காக பார்க்கலாம். ஏன்னா என்டர்டெயின்மெண்ட்ஸுடைய தயாரிப்பில் சரவணன் அவர்களுடைய இயக்கத்தில் உருவாகி வெளியாக காத்திருக்க படம் தான் நந்தன். ஆக்டர் மற்றும் டைரக்டரான சசிகுமார் அவர்கள் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. ஜிப்ரான் அவர்கள் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. ரீசெண்டா இந்த படத்தோட அப்டேட் எல்லாமே ஒவ்வொன்றா வெளியிட்டு இருந்தாங்க. இதனை தொடர்ந்து ட்ரிடன்ட் ஆர்ட்ஸ் வந்து இந்த படத்தை வெளியிட போறதா தகவல் வெளியாயிருக்கு.
பார்வதி திருவோத் அவர்கள் ஒரு பட்டர்ஃப்ளை மாடலில் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னில் வெஸ்டர்ன் டைப்பில் காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. பட்டர்ஃப்ளை மாடலில் இருந்தது, பட் கலர் பேட்டர்ன் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருந்தாங்க. அந்த பிளாக் கலர் வந்து ரொம்பவே அடாப்டாக இருந்துச்சு அவங்களுக்கு. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். PRINCE PICTURES இவர்களுடைய தயாரிப்பில் தமிழரசன் பச்சைமுத்து இவர்களுடைய இயக்கத்தில் உருவாயிச்சுக்க படம் தான் லப்பர் பந்து. இந்த படத்துல அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட அப்டேட் எல்லாமே ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறதா படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. பிரதீபா ராண்டா அவர்கள் வெஸ்டர்ன் டைப்ல ஜீன் பேட்டர்ன்ல சூப்பரான காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே லீனா அழகா பார்பி மாதிரி இருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்டோட தயாரிப்புல வெங்கட் பிரபு அவர்களுடைய இயக்கத்துல விஜய் அவர்கள் நடிக்கும் படம் தான் கோட்டா. இந்த படம் வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதோட முன்பதிவு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா போயிட்டு இருக்கு. எல்லாருக்குமே வந்து டிக்கெட் கிடைக்கல கிடைக்கல அப்படின்ற ஒரு பேச்சு தான் நம்மளோட சுத்தி இருக்க எல்லாட்டையும் வந்து அடிபடுது. அது மட்டும் இல்லைங்க, கன்னட ரசிகர்கள்லாம் சும்மா இருப்பாங்களா? தமிழ் தமிழ் ரசிகர்கள் நீங்க ஒரு பக்கம் கொண்டாடுங்க, நாங்க ஒரு பக்கம் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கை டைவிங் மூலியமா இந்த படத்தோட கொடியை வந்து காமிச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங்ல செம்ம வைரல் ஆயிட்டு இருக்குங்க. வைஷாலி கேம்கர் அவர்கள் சூப்பரான வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த கோட் மாடல் வந்து பிரிண்டர் பேஸில் ரொம்பவே அழகாக இருந்தது. அவங்களுக்கு சூப்பராக அழகாக இருக்குது அப்படின்னா அந்த கேர்லி ஹேர் தான். அதில் ரொம்பவே க்யூட்டாக இருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். சிவா கொரட்டலா இவர்களுடைய இயக்கத்தில் ஜூனியர் என்டிஆர் மற்றும் ஜான்வி கபூரோட நடிப்பில் அனிருத் அவர்களுடைய இசையில உருவாயிச்சுக்க படம் தான் தேவாரா பார்ட் ஒன். இந்த படம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்றதுக்கான உரிமத்தை ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ் வந்து வாங்கியிருக்காங்க. நமா நடேஷ் அவர்கள் கிராப் டாப் பேட்டர்னில் வெஸ்டர்ன் டைப்பில் ஃபுல் ஸ்லீவ்ல ரொம்பவே அழகான வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அந்த காஸ்டியூம் வந்து ஃபுல்லாக பிரிண்டட் பேஸில் ரொம்பவே அழகாக இருந்தது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
வாசவி என்டர்பிரைசஸோடைய பிரசன்ஸ்ல மார்டின் அப்படின்ற படம் உருவாயிடுச்சுக்கு. ஏ பி அர்ஜுன் வந்து இந்த படத்துல இயக்குனரா பணியாற்றியிருக்காங்க. துருவா சர்ஜா மற்றும் வைபவி சாண்டில்யா அவர்களுடைய நடிப்புல இந்த படம் உருவாயிடுச்சுக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அப்டேட் எல்லாமே வந்து வெளியிட்டிருந்தாங்க. ரவி பஸ்ரூர் மற்றும் மணி சர்மா அவர்களுடைய இசையில இந்த படம் வந்து உருவாகியிருக்கு. ரீசெண்டாக இந்த படத்துல இருந்து ஒரு இசை வந்து வெளியாகி செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறதா படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்த நியூஸ் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி சினிமா பத்தின அப்டேட் எல்லாமே உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கொள்றதுக்கு நம்மளோட vplay subscribe பண்ணுங்க. Until then, bye from Varshini.